திருப்பாடல்கள் இரண்டு கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர் வேற்றினத்தார் சீறி எழுவதேன் மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன் ஆண்டவருக்கும் அவர் தம் அருள் பெற்றவருக்கும் எதிராக பூ உலகின் அரசர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள் ஆள்வோர் ஒன்று கூடி சதி செய்கின்றார்கள் அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம் அவர்கள் வைத்த கன்னிகளை நம்மிடமிருந்து அறுத்தெறிவோம் என்கிறார்கள் விண்ணுலகில் வீச்சிருப்பவர் எள்ளி நகைக்கின்றார் என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார் அவர் சினமுற்று அவர்களை மிரட்டுகின்றார் கடு சினத்தால் அவர்களை கலங்கடிக்கின்றார் என் திருமலையாகிய சியோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன் ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன் நீர் என் மைந்தர் இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் இரும்புக்கோலால் நீர் அவர்களை தாக்குவீர் குயவன் களத்தைப் போல அவர்களை நொறுக்குவீர் ஆகவே மன்னர்களே விவேகமாக நடந்து கொள்ளுங்கள் பூவுலகை உலகை ஆழ்வோரே எச்சரிக்கையாயிருங்கள் அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள் நடுநடுங்குங்கள் அவர் முன் அகமகிழுங்கள் அவர் சினம் கொள்ளாதபடியும்